அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTvக்கு வரவேற்கின்றேன். இரைப்பை சம்பந்தமான நோய்களில் lax LES அப்படிங்கிற உணவு குழாய் வாழ்வு தளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு காமனான ஒரு பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக எண்டோஸ்கோப் எடுத்த நபர்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு எண்டோஸ்கோப் ரிப்போர்ட்டில் lax LES அப்படின்னு இருக்கலாம். சம்டைம்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அது ஹயட்டஸ் ஹெர்னியா அப்படின்னு கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி lax LES அல்லது ஹயட்டஸ் ஹெர்னியா இருக்கும் பொழுது அறுவை சிகிச்சை பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். குறிப்பாக lax LESக்கு ஃபண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற அறுவை சிகிச்சை பண்ணி அந்த வால்வை டைட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி வால்வை டைட் பண்ணுற அறுவை சிகிச்சை ரொம்ப அவசியமாக? இது போன்ற வாழ்வு தளர்ச்சிக்கு நம்ம சர்ஜரி பண்ணுற ஃபண்ட் அப்ளிகேஷன் பண்ணுறது நிரந்தர தீர்வை கொடுக்குமா? எந்த கண்டிஷனில் நம்ம வால்வு தளர்ச்சிக்கான அறுவை சிகிச்சையை நம்ம தவிர்க்கலாம்? அப்படியே நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தாலும் அது மீண்டும் வராமல் இருக்குமா? வராமல் இருக்கணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வீடியோ தான் இந்த பதிவு. ஏற்கனவே நீங்கள் ஃபண்ட் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது இப்போ உங்களுக்கு அல்சர் மற்றும் உணவு குழாய் சம்மந்தமான பிரச்சனை இருந்து அறுவை சிகிச்சை பரிந்துரைச்சிருந்தாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னாலும் இந்த பதிவு உங்களுக்கு பதிலாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். உணவு குழாய் வாழ்வு தளர்ச்சி lax LES அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இது இந்த உணவு குழாயினுடைய வாழ்வு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உணவு குழாயும் இரைப்பையும் ஜாயின் ஆகக்கூடிய இந்த நெஞ்சுக்குழி இந்த பகுதியில் இருக்கக்கூடியதான் இந்த லோவர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டர். இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி DrSJ HotTvயில் அல்சர் சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஆரம்பம் முதல் முடிவு வரை ஏன் வருது, எதுக்கு வருது, எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம், என்ன உணவு முறைகள் பின்பற்றலாம், என்ன மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம், ஒவ்வொரு அறிகுறிகளுக்குமான ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்கும், ஒவ்வொரு எண்டோஸ்கோபிக் ரிப்போர்ட், அதாவது antral gastritis, pan gastritis, lax LES, oesophagitis, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தனித்தனியாக நம்ம வீடியோ பேசி பதிவிட்டிருக்கிறோம். அந்த அல்சர் சம்மந்தமான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உங்களுக்கு இரைப்பை சம்மந்தமாக, ஜீரண மண்டலம் சம்மந்தமாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த வீடியோக்களை பார்த்து உணவு முறையில் தேர்வு பண்ணுறதுனால உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் பெருமளவு வெளியில் வர முடியும். எனவே புதுசாக பார்க்குறவங்க அந்த வீடியோ போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க. சரி, இப்போ இந்த lax LES பிரச்சனைக்கு பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, lax LES மற்றும் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தக்க தான் நம்ம முடிவு பண்ணணும். அறுவை சிகிச்சை பண்ணலாமா வேண்டாமா, இந்த ஃபண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற வேல்வு டைட் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் பண்ணலாமா வேண்டாமான்றதை எடுத்தோடனே lax LESன்னு வர எல்லா எண்டோஸ்கோப் ரிப்போர்ட்டுக்கும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எந்த க்ரைட்டீரியாவில் நமக்கு அறுவை சிகிச்சை ரொம்ப அவசியம் அப்படின்னா, கிரேடு 2, 3 ஹைட்டஸ் ஹெர்னியா மாதிரி இருக்குது, அதாவது வால்வு ஓப்பன் ஆகி இரைப்பையினுடைய ஒரு பாகமும் அந்த லோவர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டரில் வந்து மாட்டியிருக்கு அப்படின்னா, மேலே ஏறி இருக்குது அல்லது இரைப்பை ஏற்றம் ஆயிருக்குன்னா, அப்போது வேறு வழி இல்லாமல் நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி அதை கீழே இறக்கி வச்சுட்டு ஃபண்ட் அப்ளிகேஷன் பண்ணுற அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அப்போ அவசியம்தான், உங்கள் டாக்டர் பரிந்துரைச்சாருன்னா நீங்கள் பண்ணலாம்.
எங்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னா, சும்மா ஆரம்ப கட்டத்தில் இருக்குது, உங்களுக்கு வெறும் எதுக்களிப்பு பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, நெஞ்சு பாரம் மட்டும்தான் இருந்துகிட்ருக்கு, தொடர் ஏப்பம் மட்டும் இருக்குது, மற்றபடி லாக்ஸ் எல்இஎஸ்ன்ற ரிப்போர்ட் இருக்குது, இதுக்கு நேரடியாக அறுவை சிகிச்சை உடனே பரிந்துரைச்சாங்கன்னா அப்போ நீங்கள் அறுவை ஃபண்ட் அப்ளிகேஷன் பண்ணுறதை நீங்கள் தள்ளி போடலாம். அப்போ எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னா, அதை தள்ளி போட்டுட்டு நம்ம பண்ண வேண்டிய ஒரு சில மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்ஸ் இருக்குது, உணவு முறை மாற்றங்கள் இருக்குது, மருந்துகள் இருக்குது. இதை முறையாக பின்பற்றுவதன் மூலமாக உங்களுடைய லோவர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டரை நீங்கள் டைட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இரைப்பையில் உற்பத்தி ஆகக்கூடிய காற்று மற்றும் இரைப்பையினுடைய கொள்ளளவு சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஸ்பிங்டர் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சுருங்க செய்யும். அதோட வேலையை அதை செய்யும். சுருங்கணும்னு அவசியம் இல்லை, அந்த ஸ்பிங்டர் அதோட வேலையை சரியாக செஞ்சதுனாலே அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது பாயிண்ட்டு, நான் அறுவை சிகிச்சை பண்ணுனா மீண்டும் இந்த பிரச்சனை வராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இன்ஃபேக்ட் இதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆலோசனைக்கு வரக்கூடிய பெரும்பாலான நபர்கள் ஏற்கனவே ஃபண்ட் அப்ளிகேஷன் பண்ணவங்க தான் வராங்க. அதான் உண்மை. பண்ணிட்டு கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, ஆனால் மீண்டும் பழைய அத்தனை அறிகுறிகளும் எனக்கு மீண்டும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பண்ணினதுக்கு அப்புறம் சில நபர்களுக்கு இது மீண்டும் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஃபிசிக்கலாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய அமைப்பை டைட் பண்ணுறோம். ஸ்பிங்டர் வந்து ஃபிசிக்கலாக ஃபண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ப்ரொசீஜரில் நிறைய ஒரு வெரைட்டிஸ் இருக்குது. உங்கள் சர்ஜன் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி விட்டுறாங்க. அப்போதைக்கு அது டைட்டான மாதிரி இருக்கும், மேலே வர்றது நிற்கும். அப்போ நெஞ்செல்லாம் கனம்லாம் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் காலம் அதிகமாக அதிகமாக இரைப்பையில் ஏன் உங்களுக்கு அந்த வேல்வ் ஓப்பன் ஆச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும். அப்போ இரைப்பையில் சுரக்கக்கூடிய எக்ஸசிவான காற்று மற்றும் அதிகப்படியான அமிலம் தான் நாளுக்கு நாள் நாளுக்கு இரைப்பை உப்ப செய்து இரைப்பை பெரிதாக்கி பெரிதாக்கி வேல்வும் சேர்ந்து பெருசாகிடுது. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது காற்றுனால அடைக்கப்பட்டு பெருசாக பெருசாக ஆகிட்டே இருக்குன்னா இந்த நுனிப்பகுதி என்னாகும், இந்த நுனிப்பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக காற்று தாங்க முடியாமல் ஓப்பன் ஆகும். அதுதான் lax LES. அப்போ நம்ம அனாட்டமிக்கலாக அதை நம்ம டைட் பண்ணுறோம், பட் ஃபங்க்ஷனலி ஃபிசியலாஜிக்கலி நீங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய காற்றை நம்ம குறைக்கலை அப்படின்னா, குறைப்பதற்கான எந்த உணவு மாற்றங்களோ மருந்துகளோ எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஃபண்ட் அப்ளிகேஷன் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண்ண ப்ரொசீஜர் பெருசாக வேலை செய்யாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் அமைப்பு ரீதியாக நீங்கள் டைட் பண்ணிட்டாலும் ஃபங்க்ஷனலி நீங்கள் அமில குறைப்பு சிகிச்சை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வருவது தான், உணவுகள்லாம் மாற்றிட்டு வர்றது தான் மீண்டும் அதை வராமல் பார்த்துக்கொள்ளும். இப்போ மீண்டும் வந்துடுச்சு, அறுவை சிகிச்சை பண்ணின மீண்டும் வந்துடுச்சுன்னு வர்ற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சரியாயிடுச்சுங்கிறதுனால ரொம்ப நார்மலாக அவங்க உணவை எடுத்துருக்குறாங்க. ஹோட்டலில் சாப்பிட்றதோ மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணிட்டு நோய் சரியாயிடுச்சு நான் எல்லாமே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற நபர்கள் தான் பிரச்சனை மீண்டும் வருவதாக வருகின்றார்கள். எனவே நீங்கள் மீண்டும் வராதான்ற உங்களுடைய கேள்விக்கு பதில் நீங்கள் கையாளக்கூடிய விதத்தில் தான் அந்த லாக்ஸ் எல்இஎஸ்க்கான பிரச்சனை மீண்டும் வரதும் வராதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அது நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ண முடிச்சதுக்கப்புறம் உங்கள் டாக்டர் உங்களுக்கு அதுக்கான சரியான விழிப்புணர்வு கொடுக்கணும்.
அடுத்தது, இது பர்மனண்ட் க்யூரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, Lax LESக்கு இந்த மாதிரி அறுவை சிகிச்சை பர்மனன்ட் க்யூரான்னு கேட்டிங்களா, பர்மனன்ட் க்யூர் கிடையாது. ஏனென்றால் உங்கள் பிரச்சனையுடைய தீவிரம் அறிந்து தான் உங்களுக்கு வந்து டைட் பண்ணி விடுறாங்களே தவிர மீண்டும் அது வந்து டைட் தான் பண்ண முடியுமே தவிர கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுற ப்ரொசீஜர் கிடையாது. ஏன்னா நம்ம கம்ப்ளீட்டாக அதை வந்து நாட் போட்டு அப்படியே இறுக்கி கட்ட முடியாது. அப்படி கட்டிட்டா உணவு என்ன பண்ணாது, இரைப்பைக்குள்ளே போகாது. அது ஒரு டெம்பரரி ப்ரொசீஜர் மாதிரி தான். பட் அதோட அந்த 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 ப்ரொசீஜரினுடைய பயன் உங்களுக்கு எவ்வளோ காலம் கிடைக்கும், லைஃப் டைம் உங்களுக்கு கிடைக்குமா, குறைந்த நாட்களில் உங்களுக்கு அதுக்கான பயன் கிடைக்காம போகுமான்றது அது அறுவை சிகிச்சைக்கு பின் நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் தான் இருக்குது அப்படிங்கிறதான் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்களுக்கு Lax LES இருக்குது, உணவு குழாய் வாழ்வு தளர்ச்சி ஆகிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு ஏப்பம் எதுக்களிப்பு பிரச்சனைலாம் இருக்குது, வயிறு உப்பசலாம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் ஃபிசிக்கலாக நம்ம அதை டைட் பண்ணாலும் கீழே சுரக்கக்கூடிய அமிலம் மற்றும் காற்றை சரி பண்ணலை அப்படின்னா நாளுக்கு நாள் மீண்டும் டைட் பண்ணது மீண்டும் ஓப்பன் ஆக தான் வாய்ப்பு இருக்குது, மீண்டும் அந்த சிம்டம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அது மீண்டும் வராமல் இருக்குன்னா ஒரு 5 விஷயங்கள் சொல்கிறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, அறுவை சிகிச்சைக்கு முன்னதாக, அறுவை சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதுலேயே ரெக்கவர் ஆச்சுன்னா நீங்கள் அறுவை சிகிச்சையை தவிர்க்கலாம், தள்ளி போடலாம். அல்லது பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இந்த 5 விஷயங்களை பண்ணுறதுனால மீண்டும் வராமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். நம்பர் 1, அரை வயிறு உணவு அடிக்கடி உணவு எடுத்துக்கணும். ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாது, வயிற்று ரொம்ப எம்டியும் பண்ணக்கூடாது. ஒரு 4 to 5 டைம்ஸ்க்கு மேலே உணவை பிரித்து எடுத்துக்கொள்வது நல்லது. எவ்வளோ நாள் சார் பண்ணணும்னா லைஃப் டைம் இந்த மாடிஃபிகேஷன் பண்ணுறது நல்ல பலனளிக்கும். ரெண்டாவது, பித்தம் அதிகமான உணவுகளை எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். புளித்த உணவுகள், ஃபெர்மெண்டேஷன் ஆன அனைத்து உணவுகளுமே இரைப்பையினுடைய வேல்யூ, pH value அதிகப்படுத்தும். குறிப்பாக ரொம்ப புளித்த மாவில் இட்லி தோசை எடுத்துக்கிறது, பிரெட் எடுக்கிறது, பேக்கரி உணவுகள் எடுத்துக்கிறது, ஊறுகாய், அப்பளம் போன்ற பதப்படுத்திய உணவுகள் எடுத்துக்கிறது, சோடா குளிர்பானங்கள் அதிகமாக குடிக்கிறது, ஆல்கஹால் எடுக்கிறது, ஸ்மோக் பண்ணுறது, இந்த மாதிரி பொருட்கள்லாம் உடலினுடைய பித்த அளவை அதிகப்படுத்தும். பித்த அளவு அதிகரிக்கும் பொழுது இரைப்பை பெரிதாகும். இரைப்பை பெரிதாக பெரிதாக வேல்வும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் பெருசாகும். வேல்வு மற்றும் இரைப்பையெல்லாம் சாதாரண மசில்னால் ஆன ஒரு ஆர்கன், உறுப்புகள் தான். இது வந்து உள்ளே வந்து இரும்பு, அலுமினியம் அல்லது ஒரு மரக்கட்டை, ஈயம் அந்த மாதிரி ஒரு மெட்டல் கிடையாது, எலும்பு அந்த மாதிரி கிடையாது, ஹார்டான பார்ட் கிடையாதுங்கிறதுனால காற்று அதிகமாச்சுன்னா அதுவும் சேர்ந்து திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த மாதிரி உணவுகளை தவிர்க்கணும். முக்கியமாக அடுத்து ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். ரொம்ப துரித உணவுகள் எது நம்ம எடுத்தாலுமே அது இரைப்பையினுடைய பித்த அளவை அதிகரிக்கும், காற்றினுடைய அளவை அதிகரிக்கும். அடுத்ததாக அடிக்கடி நீங்கள் வந்து ரொம்ப எமோஷ்னலி ஸ்டேபிளாக நீங்கள் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாலும் டியூ டு கண்டினியூஸ் ஸ்ட்ரெஸ் இரைப்பையில் கண்டினியூஸ் ஹைட்ரோகுளோரிக் பம்பிங் இருந்துகிட்டே இருக்கும், செக்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதனாலே Lax LES மீண்டும் வரத்துக்கும் அல்லது இப்போ இருக்கிற கண்டிஷன் இன்னும் சரியாகாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது.
அதிகமாக அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஆங்கில மருந்துகள், வலி மருந்துகளோ தலைவலி மருந்துகள் போன்றவற்றெல்லாம் மீண்டும் ரொம்ப அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னாலும் மீண்டும் இந்த பிரச்சனை சரியானது மீண்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த மாதிரி பிரச்சனைகள் விஷயங்களை நீங்கள் மாடிஃபை பண்ணீங்க, தவிர்த்துட்டீங்க, சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே lax LES அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. இது சம்மந்தமாக இன்னும் டீட்டெயில்டாக lax LESக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்குறோம், போய் பாருங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க. அதுக்காக நம்ம தனியாக இன்னொரு வீடியோ பண்ணலாம். குடல் நலம் தான் நம்ம மொத்த உடல் நலம், மறந்துடாதீங்க. வயிறு தான் நம்மளுடைய உயிர் ஆற்றலுடைய முக்கியமான ஒரு ஆதாரமான பகுதியாக இருக்கின்றது. எனவே இந்த நலனை நம்ம பேணி பாதுகாப்பதன் மூலமாக மற்ற உறுப்புகளுக்கு ஆரோக்கியத்தை நம்ம கிடைக்கிறதுக்கு உறுதி பண்ண முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.